ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் ஊரில் பஞ்சாயத்து ஆஃபீஸ் இருக்கும் இல்லையா, அங்கே சமத்துவ பொங்கல் இன்றைக்கி வந்து ப்ரோக்ராம் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ கோல போட்டி, அதுக்கப்புறம் வந்து நிறைய பாட்டு போட்டி, டான்ஸு எல்லாமே வச்சுருந்தாங்க. இங்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க. காலையில் 10 மணிக்கு போனோம் நாங்கள். போட்டியை வந்து பசங்களுக்கு காமிக்கலாம்னு சொல்லிட்டு தான் போனோம். இது எல்லாமே குழுக்கள் வந்து சேர்ந்து செய்வாங்க. பெரியவங்க தான் இதில் வந்து கலந்துப்பாங்க. கிட்ஸுக்கு இருக்கான்னு தெரில, பெரியவங்களுக்கு நிறைய இருக்குன்னு சொன்னாங்க. காம்படிஷன் ப்ரைஸ் எல்லாமே இருக்குன்னாங்க. நாங்கள் சும்மா வேடிக்கை பார்க்க தான் போனோம். கபடிலாம் இருக்குது. இது வந்து எல்லோரும் ஒரு 5 பேர் சேர்ந்து இந்த பொங்கல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சூரிய பொங்கல் நம்ம கும்பிடுவோம்ல, அதே போல் தான் பானையில் பொங்கல் வச்சு கரும்புலாம் கட்டிட்டு கோலம்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. யாரோ விஐபி வரணுமா, அவருக்காக தான் ரொம்ப நேரம் வெயிட்டிங்கு. நாங்கள் போயிட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம் சொல்லிட்டு பாப்பா தம்பி எல்லாம் கலர் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதில் வந்து மக்கும் குப்பை, மக்காத குப்பை, இந்த கண்ணாடி பொருட்கள்லாம் போடுவோம் இல்லையா, அது ஒரு கான்செப்ட் மாதிரி எடுத்து இது வந்து ஒரு மாதிரி பஸ் மாதிரி வரைஞ்சி இது போல் எல்லாமே செஞ்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் போய் கூட இருந்து கலர்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து இவங்களுக்கு லீவ் விட்டாங்களா, எங்கேயாவது கூட்டு போகணும் கூட்டு போகணுன்னு சொன்னதுக்கு வாங்க இங்கே கூட்டு போகலாம் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கூட்டு போயிட்டு இந்த கலர்லாம் பொடியெல்லாம் போட்டு கலர்லாம் முடிச்சுட்டு, ஆனால் நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியல. ஏன்னா அந்த விஐபி வர லேட் ஆகுமா, அதாவது யாராவது ஒரு வார்டு கவுன்சிலர் அந்த மாதிரி யாராவது வருவாங்க, எங்களுக்கு லேட் ஆகும், வெயிலில் வேறு ரொம்ப நேரம் இவங்களை வச்சுட்டு அவங்க விளையாட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன்.
ஆ, அழகா போடு.
ஆனால் பொங்கலுக்கு பிஃபோர் டேவே போயிட்டு பொங்கல் செலப்ரேஷனை எங்கள் ஊரில் நாங்கள் பண்ணது இதுதான் ஃபஸ்ட் டைம். நான் எப்படி இருக்குது பார்க்கலான்றதுக்காக தான் போனோம். இவங்க கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க, கலர்லாம் போட்டுட்டு ஜாலியாக விளையாட்டு இருந்தாங்க. அப்படியே பொங்கல் பானையெல்லாம் கிண்டி விட்டுன்னு அவங்க விளக்கேற்றின்னு அவங்க சிரித்து பேசின்னு டான்ஸ் ஆடின்னு, இந்த பாட்டிலாம் இருக்காங்களே அவங்களாம் அந்த பழைய பாட்டெல்லாம் குலவை சத்தம் விடுவாங்களே அந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. செம்ம ஜாலியாக இருந்தது. எல்லாருமே வந்து ப்ளூடூத்தில் பாட்டெல்லாம் கனெக்ட் பண்ணிவிட்டு டான்ஸ் அங்கே ஆடிட்டு இருந்தாங்க.
அங்க போய் நில்லு, போ. எட்ட நில்லு.
பசங்களாம் கூட ஒரு பக்கம் டான்ஸ் ஆடினாங்க.
ம், கண்ணாடி போட்டு நில்லு.
ஸோ ரொம்பவே நாங்கள் என்ஜாய் பண்ணோம்.
ம், கிட்ட நில்லு, கிட்ட நில்லு. ஆ.
இது போல் சின்ன சின்ன விஷயத்தை கூட நம்ம பசங்களை கூப்பிட்டு போய் காட்டணும்னு நான் நினைப்பேன். ஸோ அப்போ தான் அவங்க எல்லா விஷயமும் தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இது எல்லாமே வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம் இந்த மாதிரி போட்டிகள்லாம். ஆனால் குழந்தைங்களுக்கு அதெல்லாம் தெரியாது இல்லையா? இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு நிறைய விஷயம் நம்ம காட்டணும். இப்போ பாப்பா பாருங்களேன், அவளே போய் அம்மா நான் நெக்ஸ்ட் டைம் கோல போட்டியில் கலந்துக்குவாமா அப்படின்னு சொல்கிறா. ஸோ அந்தளவுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நிறைய விஷயத்த சொல்லிக் கொடுக்கணுன்ற. ஸோ இவங்க வந்து விளக்கேற்றிட்டாங்க. ராகு காலம் அதெல்லாம் பார்க்கணும் இல்லையா? ஸோ பார்த்துட்டு நம்ம விளக்கேற்றி இலை போட்டுக்கலாம். இலை வந்து வெயிட் பண்ணக்கூடாது, காத்துட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு விஐபிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. போட்டி எல்லாமே 3 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் சொன்னாங்க. ஏன்னா செம்மையாக வெயில் அடிச்சிட்டு இருக்கு, வெளியே ரோட்டில் தானே போட்டிலாம் வைப்பாங்க. அதனால நான் என்ன சொன்னேன், நான் அப்புறமா வரேன்க்கா சொல்லிட்டு அந்த அக்கா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இன்றைக்கி பொழுதுபோக்கு எனக்கு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சே. இது எங்களுக்கு ரொம்பவே வந்து என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது. ஏன்னா பக்கத்துலேயே கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கிறதுனால அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம்.